ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அனைவருக்கும். சூப்பரான பாவக்காய் குழம்பு செய்யலாம் வாங்க. நம்ம நம்ம செடியில் விளைஞ்ச பாவக்காய் இது. வாங்க, சுவையான பாவக்காய் குழம்பு செய்யலாம் வாங்க. இது கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குவோம். கொஞ்சமாக ஒரு பத்து கிராம் எண்ணெய் கூட போட்டுக்குவோம். போட்டு அலசி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வ வதக்கி எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கை விடாத கொஞ்சம் நல்லா இப்படி வதக்கி வறுக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போனால் தான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம க வ இப்படி திருப்பி கொடுத்து இப்படி வதக்காமல் விட்டிங்கன்னா பச்சை வாசனை போகாது, ஒரு இடத்துல வந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வ வறுத்துக்கணும். வறுத்துட்டு பிறகு காட்டுறேன் நான். இந்த அளவுக்கு வறுத்ததுமே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கணும். இது இதிலே வச்சுக்கலாம். நான் வேறு கடாயை வச்சு செய்ய போகிறேன். இது அப்படியே இருக்கட்டும். வீடியோ ஸ்கிப் பண்ண வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம் போட்டுக்குவோம். சோம்பு ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கடுகு ஒரு ஸ்பூனு, ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு ஒரு ஐம்பது கிராம் கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போது நம்ம கொட்டிக்குவோம், வெங்காயம் போட்டுக்குவோம்.
இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்ம அவரை செடியில் காய்ச்சது இல்லைங்களா, அந்த அவரை க விதைங்கெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இதோ இதான் அது. இப்போ இதை வறுத்து குக்கரில் போட்டு வேக வச்சு உடனே போட்டு செஞ்சுக்கலாம். இதோட இந்த இந்த குழம்போட போட்டு செய்யலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, மொத்த பூண்டும் இதில் போட்டுடணும். இந்த பூண்டு வாசனையே செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா எண்ணெயிலே வறுக்கணும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கா கால் கிலோ தக்காளி விட அதிகமாக பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ சால்ட்டு போட்டுக்கணும், சீக்கிரமாக வதங்கிடும். லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டோம்னா இந்த தக்காளி எல்லாம் அப்படியே நல்லா வதங்கிடும். உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, தண்ணி உங்களுக்கு ஊற்றும் போது சொல்லலை, ஒரு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அவ்வளோதான். ஊற்றோம்னா இப்போ இந்த பதத்துக்கு வரும். இது இப்போ இது நல்லா குழஞ்சி வந்துடும். அப்புறமா தான் நம்ம எல்லாம் போடணும். அப்படியே போட்டோம்னா அந்த காயெல்லாம் வேகாது. இப்போ இது நல்லா வெந்து வரும். புளி புடி புளி போட்டால் அதிகமாக போட்டு செஞ்சாக்கா நல்லாயிருக்கும். ஆனால் புளி அதிகமாக விருப்பப்படாதவங்க வந்து இந்த மாதிரி தக்காளி அதிகமாக போடணும். எங்கள் வீட்டில் புளி அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அதனால தக்காளியை வந்து அதிகமாக போட்டேன். புளி வந்து ஒரே லெமன் சைஸ் தான் போட்டிருக்கேன்.
ஒரு கிலோ காய்க்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போ அது எடுத்து தனியாக வச்சுட்டு இருக்கேன். இந்த வச்சுருக்கீங்களா இருக்குது. இதை வந்து வறுத்துக்கலாம். நம்ம வறுத்து வறுத்து குக்கரில் போட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துடும். அதுக்கடுத்து நம்ம இதெல்லாம் இந்த குழம்பு முடிஞ்சதுமே அதை எடுத்து அதில் கொட்டிக்கலாம். நல்லா வறுக்கணும். வறுக்கும் போதே உங்களுக்கு இது புள்ளி புள்ளியாக தெரியும், கலரே மாறிடும். அப்போ எடுத்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். சரியாக போச்சு. இப்போது இதை எடுத்து கொட்டிக்க, ஒன்று இதில் கொட்டி கழுவி அப்புறமா வேக வைப்போம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இதை வதக்கி எடுத்துக்குவோம். பாஸ்டா வச்சுக்குவோம். பாஸ்டா வச்சுட்டு கலக்கினே இருக்கணும், அப்படியே விடக்கூடாது. இப்போ எடுத்து இந்த வர வது வறுத்து வச்ச பாவக்காவை எடுத்து கொட்டிக்குவோம். கொட்டி நல்லா வ கலக்கணும். இதை வறுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் வ கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த எருப்பெல்லாம் ஃபுல்லாக அடங்கும். இப்போது புளி போட்டுக்குவோம். புளி நல்லா கல அடியில் இருக்கிற சிப்பியெல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்படி கை போட்டு எடுத்து கீழே போட்டுருங்க. இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்குவோம். இது ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க வைக்கணும், மூடி வச்சு.
மூடி வச்சிடணும். கால் மணி நேரம் கொதிக்கிட்டோம் நல்லா. இப்போ இது வறுத்து வச்சோம் இல்லையா, இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்குவோம். போட்டு தண்ணி ஊற்றிக்குவோம். மூடி வேக வச்சுக்குவோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நடுவில் நடுவில் கலந்து விடணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கம கமன் வாசம் இருக்குது, ஜம்முன்னு வாசனை வருது. பாவக்காய் குழம்போட இதுவே இல்லை, அந்த அளவுக்கு கம கமன்னு வாசனை வருது. கார குழம்புன்றது செம்ம செம்மையாக இருக்குது. எல்லாம் முடிக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். இருங்க. இறக்கும்போது வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு இடித்து இறக்கும் போது போட்டோம்னா இப்போது இது நான் ஒன்று ரெண்டாக தட்டி இருக்கும் அந்த வெந்தயத்தை இதை கொட்டிக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். அடி பிடிக்காமல் அப்பப்போ கலந்து விடணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். எனக்கு நிறைய குழம்பு வேணாம் வேஸ்ட் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் திட்டமாக வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னும் அந்த வறுத்து எடுத்து போட்டு வச்சுருக்கு இல்லையா, அது ரெடி ஆகட்டும். அதனால் இது சிம்மில் வச்சுக்குவோம். கீரை குழம்பும் செய்ய போகிறேன். நம்ம செடியில் இப்போ போய் பறிச்சுன்னு வந்த பச்சை மிளகா, ஆர்கானிக்காக வளர்த்த பச்சை மிளகா கீரை குழம்பும் செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ இன்றைக்கி ரெண்டு வீடியோ வரும், தவறாமல் பார்த்துருங்க. நான் வந்து வெள் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூனு வெல்லம் வச்சுருக்கேன். இது இதுக்கு முன்னாடி ஒரு முறை போட்டு செஞ்சேன், போடாததும் செஞ்சேன். போட்டு செஞ்சப்போ இன்னும் நல்லா டேஸ்ட் இருந்தது. அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூனு வெல்லம் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இது வறுத்து போட்டதே எவ்வளோ நல்லா வந்து போச்சு. இது பாருங்கள், மாவு மாவாயிடுச்சு. இப்போது நம்ம இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். நீங்கள் இது மாதிரி செ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதுதான். எல்லாமே இப்போ போட்டிருக்கோம் இல்லையா, அந்த எருக்கு கொஞ்சம் அடங்கணும், அதனால் கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சு, இப்போ சரியாக போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம செம்மையாக சூப்பரான மொச்சக்கொட்டை மாதிரி தான். மொச்சக்கொட்டைன்னே வச்சுக்கோங்க. மொச்சக்கொட்டை அவரைக்காய் கொட்டை வந்து மொச்சக்கொட்டையாக நினச்சிக்கோங்க. மொச்சக்கொட்டை போட்டு வச்ச வச்சா கார குழம்பாவும் வைப்பாங்க. ரெண்டும் சேர்த்து அதுனா வச்சுக்கலாம், இது எப்படின்னா வச்சுக்கோங்க. மொச்சக்கொட்டையும் என்னது இது பாவக்காவும் காரக்குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான செம்மையான கார.